அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற திங்கட்கிழமை பதிமூன்றாம் தேதி ரொம்ப அற்புதமான மார்கழி பௌர்ணமி நாள். என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் வந்து அது திங்கட்கிழமை வருகின்றது, ரொம்ப சிறப்பான விஷயம். திங்கட்கிழமையிலே பௌர்ணமி வருவது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. அன்றைய தினத்திலே சிவபெருமானை வழிபடுவது சகல சௌபாகியங்களையும் தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அன்றைய தினத்துடன் Thiruvathirai நட்சத்திரமும் கூடி வருகிறது, ரொம்ப அற்புதம். இதிலே குறிப்பா பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் இந்த நாள்ல ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படும். அன்றைய நாள்ல அருகாமையில் உள்ள சிவாலயங்களில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசன அந்த நிகழ்வு அப்படிங்கிறது பிரம்மாண்டமா நடைபெறும். Nataraja பெருமானுடைய தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில இந்த நாள் வந்துட்டு ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய நாள். அதே போல விரதம் இருந்து வழிபா வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த தொகுப்புல பார்க்கலாம். இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அந்த பதிமூணாம் தேதி காலையில ஐந்து இருபது மணிக்கு வந்து ஆரம்பித்து விடுகிறது. பதினாலாம் தேதி காலையில நாலு நாற்பது வரையிலும் பௌர்ணமி திதியானது நீடித்திருக்கிறது. அப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நம்ம கிரிவலம் செல்லணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் இப்ப நம்ம சொன்ன அந்த நேரத்துக்குள்ள விரதம் இருந்து மாலை நேரத்துல நம்ம வழிபாடு முடிச்சுக்கிட்டு நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். குறிப்பா இன்றைய தினத்துல அம்பிகை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொன்னோம்னா அது மாற்று கருத்தே இல்லை. உமா மகேஸ்வர வழிபாடு அப்படிங்கிறத செய்வதற்கும் மிகவும் உகந்த நாள் அப்படிங்கிறது இந்த நாளை நம்ம சொல்லலாம். இதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா போகி திருநாளும் இன்றைய தினத்துலதான் வருது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு ஏற்றாற் போல மனதில் இருக்கக்கூடிய அந்த நஞ்சுகளை எல்லாம் அகற்றி உண்மையாகவே மகிழ்ச்சியாக இன்னொரு புத்தம் புதிய பிறவி எடுத்தாற் போல ஒரு நல்ல மனிதனாக உண்டாகுவதற்கு ஒரு ஏற்ற ஒரு சூழ்நிலை வந்துட்டு உண்டாயிருக்கும். இந்த நாள்ல நம்ம சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆஹ் பழைய விஷயங்களை எல்லாம் எரித்து விட்டு புதிய விஷயங்களான ஆஹ் உலக நன்மையை நோக்கி நாம் நடை போட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்ற தினம் அப்படிங்கிறது இதுதான். அதே போல சித்தர் வழிபாட்டுக்கு ஏற்ற நாளும் இந்த நாள் தான். இதுல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சோடச கலை நேரம் அப்படிங்கிறது இதுல வந்து வரும். அதே மார்கழி பௌர்ணமியில் வர்றது இல்லையா, ரொம்ப சிறப்பு, தவற விட்டுறாதீங்க. பதினேழாம் தேதி காலையில நாலு நாற்பது மணி வரலும் பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்கு. அப்ப இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மூணு நாற்பதுல இருந்து ஐந்து நாற்பது வரையிலும் இருக்கக்கூடியது. அது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே ரொம்ப சிறப்பா வருது. எப்பவும் இந்த மாதிரி அமையிறது ரொம்ப கடினமான விஷயம். இந்த அந்த பதினாலாம் தேதி காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வரும். அந்த நேரத்துல எழுந்திருச்சு விளக்கேற்றி நம்ம திருமூர்த்தி பகவான மனதார நினைத்து கொண்டு நமக்கு என்ன வேண்டுமோ அவரிடம் கேட்கும் பொழுது கண்டிப்பா அவருடைய அருளாசையால் அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
பௌர்ணமி கிரிவலம் போறவங்களும் இந்த நேரத்திலேயே நம்ம போயிட்டு வந்துருவாங்க. இப்ப இதுல நம்ம என்ன செஞ்சா சிறப்பு இந்த நாள்ல? ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், திங்கட்கிழமை பௌர்ணமி திரு திதி, அதே போல Thiruvathirai நட்சத்திரமும் வருது, Aarudhra Darshanam. Aarudhra Darisanam இது எல்லாமே சேர்ந்து வர்றதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிருப்போம். அப்ப அருகாமையில் உள்ள சிவாலயத்துக்கு போகணும். அங்க Nataraja பெருமானுடைய தரிசனத்தை வந்துட்டு பார்க்கிறது அப்படிங்கறத அன்னைக்கு கோடி புண்ணியத்தை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்ப இவ்வளவு சிறப்பான நாள், இதை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள் அப்படின்னு தான் அடியேன் அனைவரிடமும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காம உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.